காவல்துறைக்கு கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. இது வரைக்கும் வந்து நல்லா வந்து தோணுகால் கிராமத்தில் வந்து எந்த ஒரு போலீஸுக்கு வந்து காவல்துறைக்கு வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் வந்தது கிடையாது. அதை வந்து இனிமேலும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் எந்திரிச்சுங்க தம்பி, அந்த பக்கம் லெஃப்ட் சைடு தம்பி, உங்களை தான் சொல்கிறேன். கொஞ்சம் எந்திரிச்சு அந்த வேலி கம்புக்கு பின்னால் போயிருங்க. கொஞ்சம் எந்திரிங்க தம்பிகளா, கொஞ்சம் எந்திரிச்சுங்களா. எல்லாம் சின்ன சின்ன பயல்களா இருக்கீங்க, எந்திரிங்களா தம்பிகளா, கொஞ்சம் எந்திரிங்க. காவல்துறைக்கு வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது வரைக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தோணுகால் கிராமத்தில் வந்து நல்ல முறையில் வந்து kabaddi போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இனிமேலும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. எல்லா பேருமே வந்துட்டு அந்த வேலி கம்புக்கு பின்னால் போயிருங்க. நல்ல முறையில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. எல்லாருமே எந்திரிச்சு தம்பி, எந்த பக்கம் ரைட் சைடு கொஞ்சம் எந்திரிச்சுங்க, கொஞ்சம் எந்திரிச்சுங்க பிரதர், கொஞ்சம் எந்திரிச்சுங்க. தம்பியாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மரியாதையாக சொல்கிறேன், எந்திரிச்சு கம்பிக்கு அங்கிட்டு போயிருங்க, வேலிக்கு அங்கிட்டு போயிருங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லா பேருமே வந்து அமர்ந்து உட்காந்து நல்ல முறையில் வந்து kabaddi போட்டியை கண்டுக்கலிங்க. கொஞ்சம் உட்காருங்க தம்பியெல்லாம், எல்லாருமே உட்காந்து நல்ல முறையில் பார்க்கலாம். எதுக்கு நிற்கிறீங்க? ஒரு ஆள் முன்னால் வந்து நின்று மறைச்சிங்க அப்படின்னா பின்னால் நிற்கிற ஆளுக்கு தெரியாது. எல்லாருமே நல்ல முறையில் அமர்ந்து உட்காந்து பார்க்கலாம். எல்லாருமே கொஞ்சம் உட்காந்து அமர்ந்து பாருங்க. உட்காருங்க தம்பிகளா, உட்காருங்க, எல்லாருமே உட்காருங்க, உட்காந்து பாருங்க. ஓயாம வந்து சொல்ல மாட்டோம், ஒரு தடவை சொல்லுவோம், ரெண்டு தடவை சொல்லுவோம். அமைதியாக உட்காந்து நல்ல முறையில் kabaddi போட்டியை நல்ல உண்மையிலேயே வந்து இது வரைக்கும் மல்லாங்கிணறு சரகத்தில் பொறுத்தளவில் வந்து எந்த ஒரு கிராமத்துலையும் இந்த மாதிரி ஒரு kabaddi போட்டிக்கு நாங்கள் பந்தோபஸ்து பார்க்கல. அதான் உண்மை. தோணுகால் கிராமம் மாதிரி இந்த மாதிரி ஒரு இது என்ன மேட்ச் ஆகுது, இந்த மாதிரி மேட்ச்சு லைவ் டெலிகாஸ்ட்டு சுற்றி நல்ல ஒரு பாதுகாப்போடு வந்துட்டு நல்ல ஒரு வேலி போட்டு இது பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. நல்ல முறையில் கண்டுகளித்து விழா கமிட்டியாளர்களுக்கும் சரி, எங்கள் காவல்துறைக்கும் சரி நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல முறையில் கண்டுகளிங்க. தம்பி, அந்த பக்கம் இருக்க ஆள்லாம் சொல்லிட்டேன், தமிழில் தான் சொல்கிறேன், இல்லை இங்கிலீஷில் சொல்லணும்னா எனக்கு தெரியாது, அதான் நான் சொல்லுவேன். ஓப்பனாக சொல்லணும்னா அதான் சொல்லுவேன். கொஞ்சம் எந்திரிச்சு வெளியில் போயிருங்க. வெளியில் போயிட்டு அந்த வேலிக்கு அங்கிட்டு இருந்து பாருங்க, புரியுதா தம்பி? உங்களை தான் அந்த எந்திரிங்க, எந்திரிச்சு கொஞ்சம் அந்த வெளியில் உட்காந்து பாருங்க. நீங்கள் வர்றத மாதிரி எல்லாருமே வந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, kabaddi போட்டி நடக்காது. உள்ளே போயிருங்க, வேலி கம்பிக்கு அங்கிட்டு போயிருங்க. நான் இப்போ உள்ளே வருவேன், யாராவது இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆயிரும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். தம்பி உன்னே தான் அந்த தம்பி கூப்பிட்றாப்புல, தெளிவாக கூப்பிட்றாப்புல, நீ உள்ளே உட்காந்து இருக்க. ஐயா அந்த சட்டை போடாத ஐயா, எந்திரிச்சு உள்ள வெளியில் போயிருங்க, வெளியில் போயிருங்க. இந்த பக்கம் தம்பி நீ அந்த கவுருக்கு அந்த வேலிக்கு அங்கிட்டு போயிடணும். நான் வந்தேன்னா அப்புறம் நல்லா இருக்காது, அவ்வளோதான் சொல்லுவேன். அங்கிட்டு போயிரு தம்பி. இந்த பக்கம் தான் அதிகமாக இருக்கீங்க, நான் சொல்லிட்டு நான் இப்போ வருவேன், போயிருங்க. எந்திரிச்சு அங்கிட்டு வெளியில் போயிருங்க, அந்த பக்கம் போயிருங்க, புரியுதா?
மந்திரிஓடை 5 வெற்றி புள்ளிகளும் குல்லூர் சந்தை 1 வெற்றி புள்ளியும் எடுத்து வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Second time out, first half second time out. தம்பி வாங்கிக்கங்க. மந்திரியோடை 9 வெற்றி புள்ளிகள், சந்தை 1 வெற்றி புள்ளி. இதனைத் தொடர்ந்து R Ranjith builders Kandiyanandal, VJM Pandi brothers Ramasamipatti. நீங்கள் ரெடியாக இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து ஸ்குவாட் பரமக்குடி இளங்கதிர் கருமச்சேரி. அண்ணே நீங்களும் கொஞ்சம் ரெடியாக இருங்கண்ணே, வேகமாக இறங்கிருங்க.
இடைவெளியின் இடமாற்றம் போது மந்திரிஓடை 10 வெற்றி புள்ளிகளும் எங்களுக்கு 8ஆம் பரிசு கோப்பை வழங்குபவர் திரு ஜி சுப்புராஜ் எஸ் முத்துசெல்வி ஹேமா என்ற தகப்பனார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
எங்களுக்கு 8ஆம் பரிசு கோப்பை வழங்க ஜி சுப்புராஜ் எஸ் முத்துச்செல்வி என்ற ஹேமா, தமிழ்நாடு காவல்துறை. எங்களுக்கு 8ஆம் பரிசு கோப்பை வழங்குபவர் ஜி சுப்புராஜ் எஸ் முத்துச்செல்வி ஹேமா, தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi சார்பாக மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
தேரை do or die, தேரை.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
வேற லைன் இருந்தா போப்பா.
டைம் அவுட். நண்டுக்கப்பா.
அப்பா வெட்டின் தோல் வீரருக்கு அழகாப்பா, வாங்கப்பா. இந்த மாரியம்மன் kabaddi player வெட்டின் தோழி வீரருக்கு அழகுதான். சும்மா அங்கேயே உட்காராதீங்க, கொஞ்சம் கமிட்டி முன்பாக வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி குளூர் சந்தை 5, மந்திரிஓடை 12. கடைசி 2 நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். அண்ணே, அந்த ஆட்டம் முடிய போகுதுண்ணே. இதனைத் தொடர்ந்து ஆர் ரஞ்சித் பில்டர்ஸ் தண்ணீரந்தல், விஜயம் பாண்டி பிரதர்ஸ் ராமசாமிப்பட்டி. அதனைத் தொடர்ந்து ஸ்குவாட் பரமக்குடி இளங்கதிர் கழுவனச்சேரி. அதனைத் தொடர்ந்து SK Vetri Selvan friends club Sellur. அதை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ பிரதர்ஸ் தோணுகால். ரெடியா இருக்கானே? 3 ரவுண்ட் அலௌன்ஸ் பண்ணிட்டேன்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். தேர்ட் ரைட் மந்திரோட அணியருக்கு தேர்ட் ரைட். சூப்பர் ரைட் மந்திரோட அணி. நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஸ்ரீ வாழவந்தம் kabaddi குழு மந்திரோட அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக.